Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்ஐஆர் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் எல்லாமே இருந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பூர்த்தியான, அதாவது ஒரு கிளியரான ஒரு கட் ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்ம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு இருக்கும். நேமு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸோ பிஎல்ஓ நம்பர், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க பேர், அவங்களோட நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே ப்ரீஃபில்டு அப்ளிகேஷன்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது நீங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்ணப்பதாரர். ஸோ உங்களுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் மேலே இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேலே உங்களோட பெயர் இருக்கும், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும், உங்களோட முகவரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் மேலேயே பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே ஓட்டு செலுத்த போகிறீங்க, ஸோ அதோட பார்ட் நம்பர் இதெல்லாமே இருக்கும். அடுத்தது ஒரு கியூஆர் கோடு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஃபோட்டோ இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தற்போது புகைப்படம், ஃபோட்டோ. எல்லாருமே ஃபோட்டோ ஒட்டணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படி இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஸோ ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது பழைய ஃபோட்டோவாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணல, ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணல அப்படின்னா இந்த புது ஃபோட்டோவை நீங்கள் இங்கே ஒட்டிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிறந்த தேதி அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பெயர், தந்தையோட ஓட்டர் ஐடி, தாயாரின் பெயர், தாயாரோட புகைப்பட எண், ஓட்டர் ஐடி நம்பர். அதே மாதிரி நீங்கள் கல்யாணம் ஆயிருந்ததுன்னா, உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்ததுன்னா அவங்களோட பெயர், கீழே அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸை யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்னா எல்லாருமே ஃபில் பண்ணணும். இது பேசிக் டீட்டெயில்ஸ் தான், சரிங்களா? ஸோ உங்களை பற்றி நீங்கள் எல்லாமே எழுதணும். அதாவது உங்களோட பிறந்த தேதி நீங்கள் எழுதணும். யார் விண்ணப்பதாரரோ உங்கள் கையில் இந்த ஃபார்மை ஒப்படைச்சிருந்தாங்கன்னா உங்கள் பேர் அதில் இருந்தது, மேலே டாப்பில் இருந்ததுன்னா ஸோ அவங்க ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஃபுல்லாகவே எழுதணும். உங்களோட பர்த்டே டேட் எழுதணும். ஓகேங்களா? பிறந்த தேதி எழுதணும் ஆதாரில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஆதாரோட நம்பர் எழுதணும். விருப்பத்தின் பேரில் அப்படின்னு கேட்குறாங்க. விரு சப்போஸ் நீங்கள் எழுதலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எல்லாருமே எழுதிருங்க. ஏன்னா அது காரணம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அது if use பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலுமே, அல்லது நீங்கள் இல்லை அப்படின்னாலும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே ஃபில் பண்ணிடுங்க. பிறந்த தேதிக்கு அப்புறம் ஆதார் நம்பர், அடுத்து உங்களோட மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பர்னால் ஆதாரில் கொடுத்துருப்பீங்க அந்த மொபைல் நம்பர், அல்லது ஓட்டர் ஓட்டர் ஐடியில் கொடுத்துருப்பீங்க அந்த மொபைல் நம்பர். இதெல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. சப்போஸ் நான் இதுக்கு முன்னாடி ஓட்டர் ஐடியில் நம்பரே கொடுக்கல அப்படின்னா புதுசாக உங்களோட நம்பர் ஒன்று கொடுத்துக்குங்க. அடுத்தது தந்தையின் பெயர், பாதுகாவலரின் பெயர். ஸோ அப்பா பெயர், அம்மா பேர் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் கம்பல்சரி அப்பா பெயர் நீங்கள் அங்கே எழுதிருங்க. அதுக்கும் கீழே அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைன்னா ஒரு டேஷ் போட்டு விட்டுருங்க. அதுக்கும் கீழே தாயாரின் பெயர், அம்மா பெயர் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அம்மா பெயரை அங்கே எழுதிக்கங்க. அதுக்கும் கீழே அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்குறாங்க, இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா ஒரு டேஷ் போட்டுருங்க. அதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்ததுன்னா ஸோ அவங்களோட பெயர் எழுதிக்கிங்க. அதாவது ஆண்னா அவங்களோட ஒய்ஃபோட பேர் எழுதி அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கீழே எழுதிங்க. ஒருவேளை நீங்கள் பெண்ணாக இருக்கீங்களா, உங்களோட கணவரோட பெயர் எழுதி கணவரோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கிங்க. இது ஃபர்ஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சு. ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் இருக்குது. நான் இப்போ நான் பாருங்கள் ரெண்டு மூணுன்னு போட்டிருப்பேன். ஸோ இந்த ரெண்டு மூணு யாரெல்லாம் ஃபில் பண்ணணும், அதாவது மேலே ஒன்று, கீழே ரெண்டு, மூணு அப்படின்னு இருக்கும். மொத்தம் மூணு பாக்ஸ் இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் ஃபில் பண்ணணும். முதல் பாக்ஸ் எல்லாரும் ஃபில் பண்ணணும். ரெண்டாவது மூணாவது பாக்ஸு யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்னு நான் இப்போ சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்களுக்கு ஓட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டாவது பாக்ஸ் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இருந்ததுன்னா மட்டும்தான். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் எஸ்ஐஆர் எடுத்திருப்பாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதுக்கான தகவல் எல்லாமே வெளியிட்டிருப்பாங்க, வாக்காளர் வரைவு பட்டியல் எல்லாமே வெளியிட்டு ஸோ உங்களுக்கு ஓட்டு போகிறதுக்கு உண்டான தகுதிகள் அதே மாதிரி புதுசாக எல்லா நம்பர்ஸும் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா மட்டும்தான், அந்த எஸ்ஐஆரில் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் ரெண்டாவது ஃபில் பண்ணுறீங்க. ஒருவேளை நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஓட்டு போட்டேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டு போட்டேன், ஸோ எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் ஓட்டே போட்டதில்லை, ரெண்டாயிரத்தி அஞ்சில் எனக்கு எஸ்ஐஆரே இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது விட்டுருங்க, மூணாவது ஃபில் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ எப்படின்னா ரெண்டாவது யாரெல்லாம் எழுதணும் அப்படின்னா மேலே என்னோடய பேர் பிரகாஷ். ஓகேங்களா? ஸோ நான் தான் இந்த விண்ணப்பம் எனக்கு தான் கொடுத்துருக்காங்க, என்னோடய ஓட்டர் ஐடி சம்மந்தமான கணக்கீடு படிவம் தான் இது, என் நேம் பிரகாஷ் அப்படின்னா அதுக்கு கீழே ரெண்டாவதுல என்ன எழுதுனா வாக்காளரின் பெயர் அப்படின்னு கேட்கும். ரெண்டாவதுல யார் யாரோட பேர் எழுதணும் அப்படின்னா வாக்காளரின் பெயர்னா என்னோட பேர், அதாவது மேலே பிரகாஷ் அப்படின்னா ரெண்டாவதுலேயும் உங்களதுல பிரகாஷ், வாக்காளரின் பெயர்னா பிரகாஷ், நீங்கள் தான் வாக்காளர். ஓகேங்களா? உங்களோட நேம் எழுதிங்க. அடுத்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிங்க. ஏன்னா இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி இருந்ததோ அதுபடி தான் எழுதணும். ஸோ பிரகாஷுக்கு காவிட்டு கால் வாங்காமல் இருந்தது பிரகாஷ்னு இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி இருந்ததோ அதைத்தான் நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஸோ எந்த ஒரு திருத்தமும் பண்ணி நான் இப்போது கரெக்டாக பேர் வச்சுருக்கேன் அப்படின்லாம் எழுதக்கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதில் எப்படி பேர் இருந்ததோ ஸோ எல்லாமே பிஎல்ஓட்டு இருக்கும், பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட அவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் எழுதிக்கிங்க. சரிங்களா? ஸோ உங்களோட பேர் எழுதிக்கிங்க ரெண்டாவதுல, ரெண்டாவது பாக்ஸில் ஃபஸ்ட்டில். அடுத்து அதுக்கு அடுத்தது உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கங்க. அடுத்தது உறவினர் பெயர். உங்களோட ஓட்டர் ஐடியில் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா பெயர் இருக்கும். ஸோ என்னோடய அப்பா பெயர் இருக்குது, அதை நான் எழுதிக்கிறேன். அதில் எப்படி இருந்ததோ அல்லது உங்கள் அம்மா பெயர் இருந்தாலும் அம்மா பெயர் எழுதிக்கங்க. ஓகேங்களா? அடுத்தது உறவினர் முகவரி, அதாவது உறவு முறை அப்படின்னு இருக்கும். உறவு முறைனா ஸோ உங்களுக்கு அவங்க நீங்கள் எழுத போகிறவங்க என்ன அப்படின்னா தந்தை அப்படின்னு நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஸோ அல்லது மகன், அதாவது அவருக்கு நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் உங்கள் பேர் எழுதியிருக்கீங்கன்னா கீழே அப்பா பேர் எழுதிட்டீங்கன்னாவே கீழே வந்து தந்தைன்னு தான் நீங்கள் எழுதணும். அடுத்து மாவட்டம். மாவட்டம் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. ஸோ சில மாவட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஈரோடே இருக்குது அப்படின்னா இப்போ திருப்பூர் வந்து பிரித்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அது எந்த மாவட்டமாக இருந்ததோ அந்த மாவட்டத்தை நீங்கள் எழுதணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அது ஈரோடாக இருந்ததுன்னா நீங்கள் ஈரோடு தான் எழுதணும். இப்போ திருப்பூராக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் எஸ்ஐஆரில் என்ன இருந்தோ அதுதான் நீங்கள் எழுதணும். மாநிலம் ஆஸ் யூஷுவல் தமிழ்நாடு எழுதிருவீங்க. சட்டமன்ற தொகுதி, ஸோ அப்பவும் தொகுதியை நீங்கள் கரெக்டாக எழுதிருங்க. இந்த மாவட்டம் பிரிக்கும் போது பிரித்ததுக்கு அப்புறம் அதை நீங்கள் பார்த்து தான் எழுதணும். ஓகேங்களா? அது பிஎல்ஓட்டு கேட்டுங்க. கீழே சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், வரிசை எண் இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக கேட்டு எழுதிருவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் அது தெரியலனா பிஎல்ஓட்டு கேட்டுங்க, அது வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது ஒன்று ரெண்டு நான் ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன். கீழே வந்து ஒரு சைன் போட்டுறேன், வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது குடும்ப உறுப்பினர் கையொப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கீழே பிஎல்ஓ ஒரு கையெழுத்து போட்டு என்கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்துறாங்க. அவங்க ஒரு ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ நான் ஒன்று ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நான் ஒன்று மூணு மட்டும் ஃபில் பண்ண போகிறேன். யாரெல்லாம் ஃபில் பண்ணலான்னா எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லை, ஓகேங்களா? எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எஸ்ஐஆரில் என்னோடய பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூணாவது ஒன்று மூணு மட்டும் ஃபில் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஒன்று மூணு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஒன்றாவது ஆல்ரெடி எல்லாருமே ஃபில் பண்ணியிருப்பீங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க. ஸோ மூணாவதுல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், அங்கே வந்து உங்கள் பேர் எழுதக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் அங்கே உங்களோட உறவினரோட பேர் என்னவோ அதுதான் எழுதணும், ஓகேங்களா? ஸோ உங்கள் உறவினரோட பேர் யார் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டர் ஐடி வச்சுருந்தாங்களோ அவங்க உறவினர்னா அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி, இவங்க நாலு பேர் தான். மாமா அத்தை மச்சினன் இதெல்லாம் எதுவும் எழுதக்கூடாது. தாத்தா பாட்டி மா அப்பா அம்மா இந்த நாலு பேர் இதில் யாரோ அது மட்டும் எழுதணும். சில கண்டிஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கணவர் மனைவி வரலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பெயர், என்னோடய அப்பா பெயர் எழுதிக்கிறேன் இந்த மூணாவது பாக்ஸில். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எங்கள் அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கிறேன். அடுத்து உறவினரின் பெயர், உறவினரின் பெயர்னா என் அப்பாவோட ஓட்டர் ஐடியில் அப்போது என் தாத்தா பேர் இருந்திருக்கும்ல, அதை தான் நான் இங்கே எழுத போகிறேன், ஓகேங்களா? என் அப்பாவோட பேர் ஃபஸ்ட் எழுதிட்டேன், அடுத்து அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிட்டேன். அதுக்கும் கீழே என் அப்பாவோட பேர் என்னவோ என் தாத்தா பேர் தான் எழுதுறேன். அதுக்கும் கீழே உறவு முறைனா என் தாத்தாவுக்கு என்ன உறவு முறையோ அல்லது எனக்கு என்ன உறவு முறையோ அப்படிங்கிறத நான் அதை எழுத போகிறேன். உறவு முறை எழுதியாச்சு. மாவட்டம் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் இந்த மாவட்டம் பிரிச்சிருக்கும் போது ஸோ உங்களுக்கு அந்த டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை கேட்டு பிஎல்ஓட்டு எழுதிங்க. அடுத்து மாநிலம், அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், இதெல்லாமே நீங்கள் எழுதிங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்போது அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் உங்கள் அப்பாவோட சட்டமன்ற தொகுதியின் பெயர், பாகம் எண், வரிசை எண் என்ன இருந்ததோ அதை நீங்கள் எழுதணும். அதுக்கும் கீழே ஒரு சைன் போட்டு பிஎல்ஓட்ட ஒரு சைன் போ சைன் வாங்கிட்டு ஒரு ஃபார்ம் உங்களுக்கு, இன்னொரு ஃபார்ம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வந்து நீங்கள் இந்த ஃபார்மை எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணணும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.